கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னால் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
வணக்கம். Dravidian Stock யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு தாங்க. ஒன்று வந்து திரு அன்புமணி அவர்களை பற்றி ஒரு விஷயம் பேசணும்னு நான் நினைக்கிறேன். அன்புமணி வந்து தன் பொது வழியில் வந்து தன்னை பெரிய யோக்கியனாகவும் தான் வந்து த தந்தைகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன், அம்மாவுக்கு ஒரு துன்பமும் விளைவிக்காதவ மாட்டேன், அம்மா உயிராக நினைக்கிறவன் நான் அப்படி இப்படின்னு பெரிய அளவில் பேசிகிட்டு இருக்காரு. அன்புமணி வந்து ஒரு பெரிய ஜாதி வெறி பிடிச்சவர். அதை வந்து ச அவரே வந்து ஜாதிங்கிறது ஒரு அழகிய சொல் அப்படின்னு சொல்கிறார். அந்த ஜாதி வெறி பிடிச்ச அந்த குணம் இருக்குல்ல, அதனால தான் அன்புமணிக்கு வந்து வாழ்க்கையில் இவ்வளோ ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. பெத்த தந்தையே வந்து அன்புமணி இவ்வளோ மோசமானவன் பப்ளிக்கில் பேசியிருக்காரு. அதுக்கு சில உதாரணங்கள்லாம் இருக்குது. முதல்ல வந்து திரு சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் வந்து இந்த பானை சின்னத்தை பற்றி பேசும்போது சொல்லியிருந்தார். அவருக்கு வந்து பானை சின்னத்தை ஓகே பண்ணது வந்து திரு வேளாண்மைத்துறை அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் தான் இந்த பானை சின்னம் ஓகே. அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை வந்து பானை பிடித்தவள் பாக்கியசாலின்னு சொல்லுவாங்க, அதனால இந்த சின்னத்தை நீங்கள் எடுத்துக்கங்கன்னு அவர் ரெக்கமெண்ட் பண்ணோன்னே ஒரு கட்சி அவர் ரொம்ப ஓப்பனாக வெளிப்படையாக உண்மையாகவே பேசுறதுனால திரு திருமாவளவன் வந்து எங்களோட சின்னத்தை வந்து திமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் தான் ஓகே பண்ணாருங்கிறத ரொம்ப ஓப்பனாக பொதுவெளியில் சொன்னார். ஆனால் அப்பையும் திரு திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்திருக்காரு, தீர்க்க தரிசனங்கிறது ஒரு அரசியல் முன்னறிவு உள்ளவங்களுக்கு உள்ளதுங்கிறது திரு திருமாவளவன் அவர்கள் வந்து சூப்பராக உண்மையிலே அதை கணிச்சு முதலே சொல்லியிருந்திருக்காரு. இந்த மாதிரி அண்ணன் இது பா பா பானைன்னு சொல்லிட்டா பானையை உடைக்கிறேன்னு பேசுவானுங்களே என்ன அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. அவர் அதுக்கு தான் இல்லை இல்லை அதெல்லாம் விடுங்க, பானை பிடித்தல் பாக்கியசாலிங்கிறதுனால பானை சின்னம் சிறந்ததுன்னு சொல்கிறது சொல்லியிருந்திருக்காரு. ஆனால் திரு திருமா அவர்கள் வந்து எப்படி அதை கணிச்சிருக்காரோ அதை அப்படியே பேசினவர் தான் அன்புமணி. வந்து சிதம்பரம் தொகுதியில் பிரச்சாரம் பண்ணும்போது, சிதம்பரம் கடலூரில் வந்து பேசும்போது அவர் மச்சானுக்கு எதிராக தான் பேசினார். தங்கர் பச்சானை ஆதரித்து பேசும்போதே பானையை உடைக்கத்தாண்டா நான் வந்திருக்கேன்னு சொல்லி சொன்னார். இந்த வார்த்தையை ரொம்ப தெளிவாக முன்ன அன்புமணி இந்த மாதிரி வா ஜாதி வெறி பிடிச்சவர் இந்த மாதிரி வார்த்தை சொல்லுவாருங்கிறத தெரிஞ்சு தான் முன்னாடியே திரு திருமா அவர்கள் சொல்லியிருந்தார். அப்புறம் இந்த அம்பேத்கர் சிலைகளை திறந்துட்டோங்கிறத பற்றி பெரிய அளவில் பேசிட்டு திரியிறாங்க, பெரிய ஆளே அதிகமான அம்பேத்கர் சிலை திறந்துட்டாங்க. ஆனால் அம்பேத்கர் விஷயத்தில் அன்புமணி எவ்வளோ மோசமானவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு காணொலி இருக்குது. அந்த கா என்கிட்ட அந்த மாதிரி வசதிகள்லாம் இல்லைனால அந்த காணொலியை போடல. அந்த காணொலிகள் வந்து கூட இதில் யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். ஒரு தடவை வந்து மம்மூட்டி அவர்களுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடக்குது. அந்த பாராட்டு விழாவில் வந்து மம்மூட்டி அவர்கள் வந்து அம்பேத்கரா நடித்ததை பற்றி நான் இதை விளக்கணும் போது அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் அந்த கெட்டப்லாம் போட்டுட்டு வந்திருக்கும் போது அந்த அந்த மகாராஷ்டிராவில் ஷூட்டிங் எடுக்கிற அந்த இடத்துல ஒருத்தர் வந்து, ஐயா நீங்கள் அப்படியே அம்பேத்கர் மாதிரியே இருக்கீங்கன்னு சொல்லி காலில் விழுந்து வணங்குனாருன்னு சொல்லி அம்பு அம் மம்முட்டி சொன்னப்ப அந்த அரங்கமே அதிர கைத்தட்டல் நடந்து எல்லாரும் பெரிய அளவில் பாராட்டினாங்க. அப்படியே கேமரா கொண்டு வந்து அன்புமணி முகத்தில் நிற்கும்போது எந்தவித சலனமும் இல்லாமல் மிகுந்த கடுகடுப்போட ஒரு முகத்தோட அன்புமணி உட்காந்துருப்பார். அது வந்து அவருக்கு அன்பு அம்பேத்கர் மேலே உள்ள வெறுப்பையும் கசப்பையும் வெளிக்காட்டுற இடம் அது. ஒரு அரங்கமே அதிர கைத்தட்டல் நடக்கும்போது ஒரு சின்ன சலனம் கூட இல்லாமல் ஒருத்தனால் உட்காந்துருக்க முடியுமா? அப்போது அப்போ அந்த அந்த கேரக்டர் மேலேயும் அந்த ஜாதி மேலேயும் அந்த அது அதை அவரோட பின்னணி குறித்தும் இருக்கிற வெறுப்பு தான் அன்புமணியோட இந்த துவேஷம். அதோட வெளிப்பாடு தான் அன்புமணி வந்து இந்த மாதிரி தொடர்ந்து வந்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு எதிராக பேசுறது, அவங்களுக்கு எதிராக செயல்படுறது. இப்போ ஏன் அன்புமணி பிஜேபியை ப்ரிஃபர் பண்ணுறாரு? தன்னோட ஊழலை மறைக்கிறதுக்கு, சம்பாதிக்கிறதுக்கு, அது மந்திரி பதவி கிடைக்கும், எம்பி சீட் கிடைக்கும், த ஊழல் பண்ண கேஸ்லேயும் தப்பிச்சிடலாங்கிறதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொன்று வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இயல்பாகவே வந்து இப்போ பிஜேபி வந்து முற்படுத்தப்பட்ட சமூகத்தோட ஒரு கட்சி, அது உலகத்துக்கே தெரியும். ஆர்எஸ்எஸ் வந்து பார்ப்பனர்களோட இயக்கம், பிஜேபியும் பார்ப்பனர்கள் ஆதிக்கம் செலுத்துகிற கட்சி. இப்போ கூட அவங்க வீட்டுக்கு பஞ்சாயத்துக்கு வந்தானே குருமூர்த்தி, அவனுமே என்னன்னு உங்களுக்கு தெரியும். அப்போது தன்னை வந்து அந்த மாதிரி ஒரு சமூகத்தோட இணைச்சிக்கணுங்கிறதுக்காக தான், தன்னோட ஜாதி வெறியை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு அவங்க தான் உதவுவாங்கங்கிறதுக்காக தான் அன்புமணி இந்த ஸ்டாண்டே எடுக்கிறாரு. அப்போது இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் மேலேயும் ஒடுக்கப்பட்டவர்கள் மேலேயும் அன்புமணியோட துவேஷம் வந்து ஒரு மோசமான ஒரு அரசியல் தலைவர் ஒரு வெளி மேடையில் ஒரு வெளி பொது இடத்துல ஒரு ஒப்புக்காவது ஒரு தன்னை ஒரு எல்லாருக்குமான ஒரு தலைவனாக காட்டிக்கிற ஒரு செயலுக்காவது ஒரு இந்த மாதிரி செயல்களை எல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் அன்புமணி வந்து ஓப்பன் ஸ்டேஜில் இந்த மாதிரி தன் அம்பேத்கர் எதிரான வெறுப்பு, ஜாதிங்கிறத அழகிய சொல்லு, பானையை உடை உடை ஒடுக்கப்பட்டவர்கள் அதிகம் உள்ள கட்சியாக இருக்கிற விசிகாவோட சின்னமான பானையை ஒடுப்ப ஒடுக்க உடப்பன் பேசுறது, இதெல்லாம் வந்து ஜாதி வெறியோட உச்சம். ஏதாவது தீம் விசிகாவோ மற்றவர்களோ யாராவது ஒருத்தர் மாம்பழத்தை பிசுக்க பிதுக்கு தாண்டா வந்தோம், கொட்டை நசுக்க தாண்டா வந்தேன்னு பேசுனா ஒத்துக்குவாரா அன்புமணி? அப்போது அன்புமணியோட ஜாதி வெறி தான் அன்புமணியோட இந்த பின்னடைவுக்கு காரணம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் நண்பர்களே.